தொகுதி கண்ணோட்டத்தில் இப்போது நாம் Chidambaram, Mayiladuthurai, Nagapattinam ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகள் குறித்த நிலவரத்தை பார்க்கலாம். முதலில் Chidambaram தொகுதி பற்றி அலசுவோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தமிழகத்தின் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற தொகுதிகளுள் இதுவும் ஒன்று. காரணம், இந்த தொகுதியின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான thol thirumavalavan மீண்டும் இங்கு களமிறங்கியிருக்கிறார் என்பதுதான். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து வரும் இந்த தொகுதியில் குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், காட்டுமன்னார்கோவில், புவனகிரி, Chidambaram ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்குகின்றன. சென்னையின் முக்கிய குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றான வீராணம் ஏரி இங்குதான் அமைந்திருக்கிறது. மேலும் பாரம்பரிய சிறப்புமிக்க Chidambaram நடராஜர் கோவில், வரலாற்று பெருமை வாய்ந்த ராஜராஜ சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோவில், இயற்கை அன்னை தாலாட்டும் பிச்சாவரம் சுற்றுலா தலம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் போன்றவை இந்த தொகுதியின் முக்கிய அடையாளங்கள். தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து பத்தாயிரம் ஆகும். விவசாயம், சிமெண்ட் ஆலைகள், சுற்றுலா போன்றவை தொகுதி மக்களின் வருவாய் ஆதாரமாகும். விவசாய கூலிகளுக்கு இணையாக மீனவர்களும் இங்கு அதிக அளவில் இருக்கிறார்கள். கடந்த காலங்களில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு அனுமதித்தது மற்றும் ஜெயங்கொண்டம் அனல் மின் நிலைய விரிவாக்கம் ஆகியவை தொகுதி மக்களின் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் ஆகும். மண்ணின் மைந்தராக இருக்கும் திருமாவளவன் ஆறாவது முறையாக இந்த தொகுதியில் களமிறங்கியிருக்கிறார். ஏற்கனவே இரண்டு முறை அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். கடந்த முறை மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அவர் தமிழகம் அறிந்த அரசியல் தலைவர்களுள் ஒருவர். தொகுதி மக்களுக்காகவும் பொது பிரச்சனைகளுக்காகவும் நாடாளுமன்றத்தில் அழுத்தமாக தனது குரலை பதிவு செய்பவர். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக ஓய்வறியா பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் அவருக்கு தொகுதி முழுவதும் செல்வாக்கு இருக்கிறது. வன்னியர்கள், தலித்துகளை சரிவிகிதத்தில் கொண்டிருக்கும் இந்த தொகுதியில் திமுகவிற்கு அடுத்தபடியாக பாமகவும் மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறது. எனினும் அதன் கூட்டணி கட்சியான பாஜக இங்கு போட்டியிடுகிறது. கட்சியின் சார்பில் கார்த்திகாயினி களமிறக்கப்பட்டிருக்கிறார். பாமகவின் வாக்கு வங்கி இவருக்கு பலம் சேர்க்கிறது. அதிமுக சார்பில் சந்திரஹாசன், naam tamilar katchi சார்பில் ஜான்சிராணி ஆகியோர் களத்தில் இருக்கிறார்கள். எனினும் இவர்களை காட்டிலும் பெரும் ஆளுமையாக இருக்கும் திருமாவளவனுக்கு கூட்டணி பலமும் சேர்வதால் கடந்த முறை போல் இந்த முறையும் வெற்றியை வசப்படுத்துவார் என்றே தெரிகிறது. அடுத்ததாக Mayiladuthurai தொகுதி குறித்த நிலவரத்தை பார்க்கலாம். காவிரி படுகையில் அமைந்திருக்கும் இந்த தொகுதி முன்பு மாயவரம் என்று அழைக்கப்பட்டது. இது தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சையின் ஒரு அங்கமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு Mayiladuthurai என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இந்த தொகுதி congress இன் கோட்டை என்றே சொல்லலாம். சீர்காழி, Mayiladuthurai, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியிருக்கும் இந்த தொகுதியில் congress கட்சி எட்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறது. தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு ஆகும். இந்த தொகுதியின் முக்கிய வருவாய் ஆதாரம் விவசாயம் ஆகும். பூம்புகார், தரங்கம்பாடி போன்ற கடற்கரை பகுதிகளையும் கொண்டிருப்பதால் மீன் பிடித்தலும் இங்கு நடைபெறுகிறது. சோழர் காலத்து கோவில்கள் உட்பட முக்கிய வழிபாட்டு தலங்களை கொண்டிருப்பது தொகுதியின் சிறப்பு அம்சம். அதே நேரம் ஒவ்வொரு பருவமழை காலத்திலும் பயிர்கள் பாதிக்கப்படுவது, பயிர் காப்பீட்டு தொகையை பெறுவதில் சிக்கல் போன்றவை முக்கிய பிரச்சனைகளாக உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுகவின் ராமலிங்கம் சுமார் இரண்டரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுகவின் ஆசை மணியை தோற்கடித்தார். திமுக கூட்டணியில் congress கட்சியின் வழக்கறிஞர் சுதாவும் அதிமுக சார்பில் பாபுவும் போட்டியிடுகிறார்கள். பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளராக மா க ஸ்டாலின், naam tamilar katchi சார்பில் அதன் பிரச்சார பீரங்கியாக வர்ணிக்கப்படும் காளியம்மாள் ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். திமுகவை போல் congress கம்யூனிஸ்டுகளுக்கும் இங்கு பலமான வாக்கு வங்கி இருப்பதால் congress வேட்பாளரின் கையே இந்த தொகுதியில் ஓங்கி நிற்கிறது. இப்போது Nagapattinam தொகுதி குறித்த அலசலை பார்க்கலாம். காவிரி டெல்டா பிரதேசத்துக்கு உட்பட்ட மற்றொரு தொகுதியாகும் இது. திரும்பும் திசையெல்லாம் பச்சை பசேல் என்ற நெற்பயிர்கள் இந்த தொகுதியின் சிறப்பு அம்சமாகும். வேதாரண்யம், கோடியக்கரை கடற்கரை பகுதிகளும் குறிப்பிடத்தக்க அம்சங்கள். வேதாரண்யம், கீழ்வேளூர், Nagapattinam, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை இது உள்ளடக்கியிருக்கிறது. இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ஆகும். கடற்கரையை கொண்டிருப்பதால் விவசாயத்துடன் மீன்பிடி தொழிலும் இங்கு நடைபெறுகிறது. இவை மட்டுமின்றி எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் சிறிய அளவிலான தொழிற்கூடங்களும் தொகுதியின் முக்கிய வருவாய் ஆதாரங்கள். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்த தொகுதி தேர்தலை சந்தித்து வருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இங்கு பலமான வாக்கு வங்கி இருப்பதால் பிற கட்சிகளை காட்டிலும் அதிகபட்சமாக ஏழு முறை அக்கட்சியே இங்கு வெற்றி பெற்றிருக்கிறது. தற்போதைய உறுப்பினராக இருப்பவரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர்தான். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற தேர்தலில் அந்த கட்சியின் செல்வராசு சுமார் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளரை தோற்கடித்தார். நாகை மீனவர்கள் இலங்கை கடற்படையால் அடிக்கடி கைது செய்யப்படுவது தீர்க்கப்படாத பிரச்சனையாக இருந்து வருகிறது. மேலும் விவசாயம் சார்ந்த பிரச்சனைகளையும் இங்குள்ள விவசாயிகள் சந்தித்து வருகின்றனர். இந்த முறையும் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியே இங்கு போட்டியிடுகிறது. கட்சியின் வி செல்வராஜ் களத்தில் இருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் சுர்ஜித் சங்கர், பாஜக சார்பில் எஸ் ஜி எம் ரமேஷ், naam tamilar katchi சார்பில் எம் கார்த்திகா ஆகியோர் களத்தில் இருக்கிறார்கள். கட்சி பலம், கூட்டணி பலம் மற்றும் தற்போதைய அரசியல் சூழல் ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளருக்கே இந்த முறையும் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.